ஒருவரிடம் குதிரை ஒன்று இருந்துச்சு. எழில் என்று அதற்கு பெயரும் வைத்திருந்தார் அவர். அவருடைய நிலைத்த வேலைகளுக்கு பெரிதும் உதவுவது எழில்தான். ஒரு மாலை நேரத்தில் தன் வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருந்தாரு அந்த விவசாயி. அவரை தேடிக்கொண்டு ஒருவர் வந்தார். வெகு தூரத்திலிருந்து வருகிறார் என்பது அவருடைய கலைந்த தலையும் கசங்கிய ஆடைகளுமே உணர்த்தின. வந்தவர் வணக்கம் சொன்னார். விவசாயி அவர் அமர்வதற்கு ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டார். அவர் உட்கார்ந்ததும் டீ சூடாக குடிக்கிறீர்களா என்று கேட்டார். வந்தவர் வந்து அவசரமாக வேண்டாம் என்று சொன்னார். சொல்லுங்க, என்ன விஷயம் என்று விவசாயி கேட்டார். ஒன்றுமில்லை, நான் கோபி முள்ளங்கரையிலிருந்து வரேன். இது எனக்கு வந்து பழக்கமில்லாத பாதை. வழியில் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நான் வந்த காரு ஒரு பள்ளத்தில் இறங்கிடுச்சு. அதை வெளியே எடுக்கணும். உங்ககிட்ட ஒரு குதிரை இருக்குன்னு சொன்னாங்க. அதை கொண்டு காரை வெளியில் எடுத்துடலாம் என்றும் சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட உதவி கேட்கலாம் என்று இழுத்தார். ரொம்ப பெரிய காரா என்று விவசாயி கேட்டார். அதற்கு வந்தவர் சொன்னார், இல்லை இல்லை, சின்ன கார் தான் அப்படின்னு சொன்னார். விவசாயி கயிறு உட்பட சில உபகரணங்களை எடுத்துக்கொண்டார். குதிரையின் கட்டை அவிழ்த்து அதையும் நடத்தியபடியே அவருடன் சென்றார். விவசாயி கார் விழுந்திருந்த பள்ளம், அதன் நிலை எல்லாவற்றையும் பொறுமையாக பார்த்தார். கார் சிறியதாக தான் இருந்துச்சு. ஆனால் காரை வெளியே எடுக்கும் முயற்சியில் ஒருவேளை அவருடைய குதிரைக்கு காயம் ஏற்படலாம் என்று அவருக்கு தோன்றியது. விவசாயி ஒரு கயிறை எடுத்து காரில் கட்டி குதிரையோடு இழுப்பதற்கு தோதாக பிணைத்தார். கொஞ்ச நேரம் எதுவும் செய்யாமல் அப்படியே நின்று கொண்டு இருந்தார். பிறகு, எங்கடா பழனி, இழு பாப்போம் என்று சத்தமாக குரல் கொடுத்தாரு. குதிரை அசையாமல் அப்படியே நின்னுச்சு. ஏண்டா கந்தா, இழுடா ராஜா, இன்னும் சத்தமாக சொன்னாரு விவசாயி. குதிரை ஒரு துளி கூட நகரவே இல்லை. டே முருகா, வேகமாக இழு, மறுபடியும் உரத்த குரல்ல சொன்னாரு. மீண்டும் குதிரை ஒரு இன்ச்சு கூட நகரவே இல்லை. என் செல்லம், என் தங்கம் எழிலே, நீயும் சேர்ந்து இழுடா என்றார். அவ்வளவுதான், குதிரை கயிறை இழுக்க ஆரம்பித்தது. அடுத்த ஐந்தாவது நிமிடமே கார் பள்ளத்திலிருந்து மேலே ஏறிவிட்டது. வெளியூர்காரரோ விவசாயிக்கு நன்றி சொன்னார். ஐயா, நீங்க ஏன் உங்க குதிரைய விதவிதமான பேர்ல கூப்பிட்டீங்க? அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியலை. ஐயா, என் எழிலுக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது. தான் மட்டும்தான் இந்த கஷ்டமான வேலையை செய்ய போறோம்னு அது நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதான் அது கூட இன்னும் மூணு குதிரைங்க இருக்கிற மாதிரி நம்ப வச்சேன். அதுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. சரசரவென காரை வெளியே இழுத்துடுச்சு.
அன்பான வார்த்தைகளை சொல்லுவதற்கு நாம் காசு பணம் எதுவும் செலவழிக்க வேண்டியது இல்லை. ஆனால் அவை சம்பாதித்து கொடுப்பவையோ மிக ஏராளம். இதையே பிரெஞ்சு கணிதவியலாளரும் தத்துவவியலாளருமான பிளெயின்ஸ் பாஸ்கல் மிக அற்புதமாக சொல்லி இருக்கின்றார். வார்த்தைகளின் மகிமையோ அபாரமானது. அதனால்தான் நல்ல நல்ல சொற்களை பேச வாய்ப்பு இருக்கும் பொழுது கடும் சொற்களை நாம் ஏன் பேச வேண்டும் என்பதையே கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்கின்றார் வள்ளுவரும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.